மற்ற ஆப் மாதிரி இல்லாமல் that's all trip சிட்டியை தவிர தமிழகம் முழுவதும் எல்லா டவுன்லையும் இருக்கு. லோக்கலில் மட்டும் இல்லாமல் ரெண்டல், அவுட் ஸ்டேஷன் ட்ரிப் டியூட்டின்னு எல்லா டவுனுக்கும் போகலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி that's all ட்ரிப்பை டவுன்லோட் பண்ணி.
அதிமுக தலைமையிலான கூட்டணி வந்து ஒரு வடிவம் பெறாம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு Thirumavalavan கடுமையா விமர்சனம் பண்றாரு.
எந்திரிங்க ஜி. நான் தான் ஏற்கனவே சொல்கிறேன், Thirumavalavan ஐ நம்ம திமுக வந்து புலம்ப வைத்துட்டாங்க, புலம்ப வைத்துட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வடிவம் பெற்றது முழு வடிவத்தோட அழகாக அமைக்கப்பட்டிருக்கிறது தேசிய தேசிய ஜனநாயக கூட்டணி. இப்போ உங்களுக்கு தெரியும் அங்கே இதில் யார் யார் இணைந்திருக்கிறாங்கன்னு முழுமையாக. அங்கே தான் வெற்று கூத்து எல்லாமே, அங்கே தான் போர்க்குரல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் மெயின் பார்ட்னர் காங்கிரஸ். அவங்க மெயினாக நினச்சது காங்கிரஸ் தான். அந்த காங்கிரஸே இன்றைக்கி போர்க்குரல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் அவங்களுக்கு மரியாதை இல்லை. எப்போவுமே திமுக பொதுவாக கூட்டணி கட்சியில் மதிக்க மாட்டாங்க. அதுக்கு அன்பு சகோதரர் Thirumavalavan ஏ ஒரு சான்று என்பது எங்களுக்கெல்லாம் நான் எல்லாருக்குமே தெரியும். எனவே அதை அந்த இதை வந்து நம்மகிட்ட அவர் என்ன சொல்கிறாரு, இது மூலமாகவாச்சும் நம்ம தலைவர் ஏதாச்சும் நம்ம கூட்டணி தலைவர் பொறுப்பேற்றிருக்கிற முதலமைச்சர் ஏதாச்சும் வடிவம் கொடுப்பாரா அப்படின்னு பார்க்குறாரு.
இமயம் போல நிமிர்ந்து நிற்கக்கூடிய நான் இன்னைக்கு அதால பாதாளத்துக்கு போயிட்டேன் அதிமுகவோட கூட்டணி சேர்ந்ததால தான் அப்படின்னு வைகோ.
கடந்த காலங்கள்ல அதிமுகவோட.
இதே வைகோ தான் புலம்பிட்டு இருந்தார். வைகோ வந்து என்னைக்கு திண்டுக்கல்ல திமுக மாநாடு நடத்தி அவர் யாரை எதிர்த்து ஆட்சி எது கட்சி தொடங்கினார்? திமுக, திமுகவுடைய வாரிசு அரசியல் அதன் ஊழலை கண்டித்து அது தான் தோன்றித்தனமாக நடக்குது, ஒன்றுமே தகுதியற்ற ஒரு ஸ்டாலினை கொண்டு வந்து நிப்பாட்ட அடுத்த வாரிசாக கொண்டு வர்றதுக்கு என்னை பழி வாங்குறார். இன்னைக்கு வந்து நான் வந்து விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக இருந்தேன்னு சொல்லி என்னை காட்டி கொடுத்து என்னை என்னை பழிவாங்க பார்க்குறாருன்னு சொல்லி இதே அன்னை வைகோ தான் புலம்புனார், இதே வைகோனை தான் முழங்கினார், எல்லா ஊர்களையும் போய் முழங்கினார். உங்களுக்கு தெரியும், நடிகர்களை காட்டிலையும் எனக்கு தான் கூட்டம் கூடுது அப்படின்னு. அது கொள்கை ரீதியாக. அதே கூட்டம் எதனால் அவர் எங்கள் கூட இருக்கும்போது அவருக்கு அங்கீகாரம் கிடைச்சது. ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் எங்களோட கூட்டணி வச்சார். கூட்டணி வச்சதன் அடிப்படையில் அவருக்கு பம்பர சின்னம் கிடச்சி. இந்த பம்பர அண்ணனுக்கு யாவும் வயசாயிருச்சுல்ல, என்ன சொல்கிறீங்க அண்ணன் வைகோவுக்கு வயசாயிருச்சு, அதனால் அவர் மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். நான் நினைவூட்டுறேன். அவருக்கு வந்து இந்த சின்னம் இருக்குல்ல, அவர் கட்சி சின்னம் பம்பர சின்னம்னு பயன்படுத்த அந்த பம்பர சின்னமே எங்கள் கூட கூட்டணி வச்சு அதை ஜெயிச்சு நாடாளுமன்ற உறுப்பினராக வந்து வந்ததுனால தான் அவங்க கிடைச்சது என்பதை நான் திரும்ப அவருக்கு ஞாபகப்படுத்துகிறேன். எதனால் அவருக்கு இந்த நிலை வந்தது, மக்கள் அந்த தொண்டர்களும் தூக்கி எறிஞ்சாங்கன்னா, வைகோ ஒரு நம்பகத்தன்மை அற்ற தலைவர், என்பதை எதனால்னா, திண்டுக்கல்ல திமுக மாநாடு நடக்கும்போது அப்பா அப்படின்னு அப்பா மகனே கலைஞரை கட்டி பிடிச்சி அழுதார் இல்லையா, அன்னையோடு அவருடைய சகாப்தம் வீர சகாப்தம் அவ்வளோதாண்டா வைகோ அப்படின்னு பிரிஞ்சு ஒவ்வொரு அவர்கிட்ட தான் அதிகமான மாவட்ட செயலாளர் இருந்தாங்க. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா திமுகவை காட்டிலும் திமுகவில் பதிமூணு மாவட்ட செயலாளர் தான் பதிமூ பழைய ஆட்கள் இருந்தாங்க. மீதி பத்தொம்போது பேர் மதிமுக அண்ணன் வைகோவுக்கு பின்னால் போயிட்டாங்க. இங்கே இருக்கிற நம்ம அண்ணன் பொன்முத்துராமலிங்கம் முதல் அங்கே தான் இருந்தாங்க. அவர் எல்லாத்தையும் மறந்துட்டாரு. இந்த சட்டமன்ற தேர்தலையாச்சும் நாலு சீட்டாச்சும் ஏதாச்சும் கொஞ்சம் கூடுதல் சீட்டு வாங்குவோம் அப்படின்னு சொல்லி அதுக்காக அப்படி பேசுகிறேன்.
இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.